இது twenty ninth year Nikhil, but ஆனாலும் தேர்ட்டிக்கு போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப அழகான இந்த ஜேர்னியில் வந்து இப்போது super duper hit, bumper hit, mega hit நம்ம anthagan, எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல். இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. I really mean it from the bottom of my heart. நான் வந்து ரொம்ப அப்ஃப்ரண்ட், நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் எனக்கு மன்னிச்சிடுங்க. டியூரிங் ஷூட்டிங் நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது, சார் இந்த டயலாக் இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு சொல்லும்போது, இல்லை சிம்ரன் இப்படி பேசினா தான் கரெக்டாக இருக்கும், please do it like this. Settle சத்தமே கேட்காது, எவ்வளோ அமைதியாக காமாக எடுத்து போனாங்க. ஃபுல் நம்ம shooting, screenplay, dialogues, casting, mega star cast, it's not that easy. And சாரோட எனர்ஜி பார்க்கும்போது அப்படி இருக்கும், will be embarrassed. அவங்க காலையிலிருந்து first person to be there. And நம்ம ஷிஃப்ட் முடியும் சிக்ஸ் ஓ கிளாக், பட் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஷிஃப்ட் போவாங்க. He has, I mean, so much of energy into him. We all have so much to learn from sir. And Prasanth என்னோட ராசியான ஜோடி. ஸோ பிரசாந்த்க்கு ரொம்ப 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 நன்றி. திரும்பி என் கூட இன்னொரு ஒரு ஹிட்டு. பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி thank you, thank you Prashanth, thank you, thank you so much. And Priya Anand, super duper ஜோடி, புது ஜோடி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள். The way you have looked in the film is amazing. எவ்வளோ நேச்சுரலாக ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. And I'm looking forward for more solid work. Of course அவங்க pan India star. And K S Ravikumar sir, நான் உங்க கூட வந்து I think four films உங்கள் டைரக்டருக்குள்ளே டைரெக்ஷனுக்குள்ளே பண்ணியிருக்கேன். You my guru. Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் எந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன்னா it's just because of you, the way you used to be with me, so patience. எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க வந்து அவங்க செட்டில் இருக்கும் இருக்கும். மார்னிங் நைன் ஓ கிளாக்னா நைன் ஃபைவ்க்கு ஷார்ட்டு, பிரேக்னா பிரேக்கு, பேக்கப்னா backup. He is such a humble person from heart, very very helpful person. And இது வந்து to act with you also sir, it's a huge opportunity for me. I'm very happy, I'm extremely happy. And திரும்பி we have actually all together we have given another hit. இது வந்து எனக்கு இன்னொரு லெவல் ஹை. ஸோ என்னோட கடவுளுக்கு அம்மா அப்பாவுக்கு, என் ஃபேமிலிக்கு, தியாகராஜன் சாருக்கு, பிரசாந்த்க்கு, இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும், Ravi, K S Ravikumar sir, Priya, Vanitha, Poovaiyar, Praveen, Nikhil, என்னோட மேனேஜர் முனுசாமி சார், எல்லாருக்கும் thank you so much. உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்றைக்கி நிற்க முடியாது. Thank you, thank you so much. இன்னும் நிறைய, இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும். நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோட ஆசை என் கரியரில். So I think it is another start for me with Anthagan. So நான் இன்னும் மோர் உங்கள் டைரெக்ஷனுக்குள்ளே நடிக்கணும். Thank you so much. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you Nikhil sir. ஆக்சுவலாக என்னோட இந்த வென்யூ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னோட முதல் படம் நிக்கில் சார் தான் பிஆர்ஓவாக இருந்தார். ஸோ நிறைய பேர் உங்களை அன்றைக்கி தான் மீட் பண்ணியிருந்தேன். So thank you so much. இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லும் போதே ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணும்னு எதிர்பார்த்தாலும் இப்போது ஓகே
ஹலோ, ஓகே.
அவர் கத்தி கத்தி பேசினாரா? ஸோ உங்கள் மைண்டில் அந்த வால்யூம் டெசிபிள் ஹை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Now is right. என் ஹைட்டுக்கு இவ்வளோ தாங்க. ஸோ சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். இந்த வென்யூ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னோட முதல் படம் வாமனன், பிஆர்ஓ நிக்கில் சார் தான் இருந்தார். ஸோ உங்களேருந்து நிறைய ப்ரெஸ் பீப்புள் அன்றைக்கி தான் மீட் பண்ணியிருந்தேன். So thank you for your continued support. இந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு எல்லாருக்குமே. But to see this kind of a response from the audience and the critics, I think யுனானிமஸாக ஒரே மாதிரி வந்திருக்கு. So that is very special. அது நிறைய நடந்தது கிடையாது, நான் அதை ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. So Thiagarajan sir, he is the most experienced on our set, but I think he is the most uh, relevant எங்கள் டீம்லேயே. நைன்டி ஸ்டார்ஸ் நம்ம பிரசாந்த் சார், சிம்ரன் மேம் சொன்னாலும் எனக்கு வந்து ஏதோ அவங்க இப்போ கூட அதே மாதிரி தான் இருக்காங்க. So it's a pleasure working and getting to know them, especially promotion அப்போ. We have so many legends and amazing actors in this film. And uh, but Thiagarajan sir is the most coolest, hippest director in town, I think. So நீங்கள் நிறைய டைரக்ட் பண்ணணும் and looking forward to you doing a new age love story. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இவர் டைரக்ட் பண்ணால். So, but really exciting project to be a part of, and இவ்வளோ positivity, I think that has been the key word எங்கள் எல்லாருக்குமே. Um, and audiences, thank you so much. I know Prashanth sir fans பற்றி நிறைய பேசியிருக்கேன். They have been so loyal, and uh, அது வந்து is something that he's earned since such a young age. And Simran ma'am இந்த கேரக்டரில் பார்க்கும்போது is so exciting. சண்டை போடாதீங்க, ஏன் But சிம்ரன் ma'am இந்த கேரக்டரில் பார்க்கும்போது, Vanitha ma'am, Samuthirakani sir, K S Ravikumar sir, Ravi, எல்லாரும், I think amazing star cast. So I think அது this racy screenplay plus the star cast has excited the audience and uh, critics alike. So thank you so much.
எனக்கேவா? எல்லாருக்கும் நன்றி தான், எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்க முடியாது. உங்களோட முழுமையான சப்போர்ட் அண்ட் உண்மையான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் மனசார வேண்டி விரும்பி எங்களுக்கு வாழ்த்துனீங்க, இந்த படத்துக்கு வாழ்த்துனீங்க, பிரசாந்துக்கு வாழ்த்துனீங்க, அங்கிளுக்கு வாழ்த்துனீங்க. அந்த good wishes and good will தான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நைன்டிஸ் கிட்ஸுங்கிற வேர்டு வந்து கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் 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 நிறைய இருந்தது. பட் இந்த நைன்டிஸ் கொஞ்சம் காணாமல் போயிடுச்சோ. ஏன்னா மில்லினியம், டூ கே இதெல்லாம் வந்தது. ஆனால் நைன்டிஸ் எங்கேயோ மிஸ் ஆன மாதிரியே இருந்தது. Thanks to Prashanth, nineties is back and of course Simran. Seriously I am so happy and ரொம்ப ரொம்ப ஒரு beautiful moment. And I have always said, I think last மீட்டில் கூட சொன்னது, இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்னு. சன் சத்தியமாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மக்கள் இடையிலையும் சரி, ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டும் சரி, மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks. And மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்தையுமே நீங்கள் உட்காந்து பொறுமையாக, நானும் கவனித்த ஒரு விஷயம், நிறைய ரிவ்யூவர்ஸ் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுத்து போடுறீங்க இல்லையா, அதில் வந்து யாருமே செல்ஃபோன் எடுத்து பார்க்கல அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போதும் சரி, நான் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பார்த்தேன் தியேட்டரில். I want to see the theatre response. யாருமே நிஜமாக யாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகலை. எல்லாருமே வந்து உன்னிப்பாக ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஒரு சீனில் கூட ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் பழ பழைய தேட்டரில் முன்னாடி நைன்டீஸில் தேட்டரில் பார்க்கும்போது என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்தில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸாக. I was very very, எனக்கே புரியல இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு. I think it's all blessings and thank you so much for that. And yeah, thank you, thank you to everybody and uncle especially. என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you. <laughs> Thank you.
நன்றி. அடுத்தது.